ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. என் அன்பு குழந்தையே, உன் எதிர்காலத்தை பற்றி கூறவே உன் அப்பா வந்துள்ளேன். உன்னிடம் பேசவே காத்திருக்கிறேன். உன் எதிர்காலத்தை பற்றிய பயம் உன்னை சூழ்ந்து இருக்கின்றது. உன் எதிர்கால வாழ்வு எப்படி அமைய வேண்டும், யார் யார் உன் உறவுகளாக வேண்டும், எந்த உறவுகளிடம் எப்படியெல்லாம் நடந்து கொள்ள வேண்டும் என்று உன் மனதில் கற்பனை கோட்டை கட்டி வைத்துள்ளாய். எதுவும் நிஜமாகவில்லை. நீ கற்பனையிலே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நிஜமாக வேண்டும் அப்பா என்று என்னை எப்பொழுதும் வேண்டிக் கொண்டே இருக்கிறாய். என் கண்மணியே, உன் கனவுகளை நிஜமாக்கி காண்பிப்பது என் பொறுப்பு. நிச்சயமாக நீ நினைத்த வாழ்க்கையை வாழத்தான் போகிறாய். உன் வாழ்க்கையில் உனக்கான பாதையை காண்பித்து விட்டேன். உன் வாழ்க்கையில் இனி நடக்க போகும் மாற்றங்களும் அற்புதங்களும் அதிசயங்களும் ஏராளம். உன் மனதை அதற்கு தயாராக வைத்துக்கொள். நன்றாக உழைத்து முன்னேறு. மற்றவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொள். உன்னால் முடிந்தவரை எல்லோருக்கும் உதவி செய்து வா. நிதானத்தை கடைபிடி. அது உன் வாழ்க்கைக்கான பொக்கிஷம். நீ வேறு எதையும் யோசித்து குழம்பிக் கொள்ளாதே. நான் இருக்கிறேன். உன் இதயத்தில் இருந்து உனக்கான அனைத்து வினாவிற்கும் விடையளிப்பேன். இன்று அதை நீ உணரவும் செய்வாய். காற்றில் ஈரத்தன்மை இருந்தால் அடிக்கின்ற காற்று நமக்கு சுகமானதாக தென்றலாய் தெரியும். அதை போலவேதான் உன் வாழ்க்கையில் நிம்மதி இருந்தால்தான் அது அழகான உயிரோட்டமுள்ள வாழ்க்கையாக அமையும். அப்படி இருக்கையில் தென்றலை நீ உணர வேண்டும். நீ தென்றலை உணர்ந்தால்தான் நிம்மதி என்னும் தென்றல் உன் வாழ்க்கையில் வசந்தமான சுகத்தை கொடுக்கும். அதை உணர்வதற்கு நீ முதலில் பொறுமையும் சகிப்புத்தன்மையும் நம்பிக்கையும் நேர்மையும் மனதில் ஏற்றுக்கொள்ள வேண்டும். எப்பொழுதும் எதிர்காலத்தை பற்றியே யோசித்து கொண்டிருந்தால் உனது இந்த நிழல் காலத்தை நீ இழந்து விடுவாய்.
நான் உனக்கு இப்பொழுது வாக்களித்து விட்டேன் அல்லவா? உன் எதிர்காலத்தை நான் பார்த்து கொள்கிறேன். உன் மனம் விரும்பியது போல் அதை நான் மாற்றியும் அமைக்கிறேன். எதிர்காலத்தை பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்காமல் இப்பொழுது இந்த நொடியே நீ உபயோகமாக வாழ்ந்து வா. கவலைப்படாதே, எல்லாவற்றையும் நான் பார்த்து கொள்கின்றேன். சங்கடங்களை சந்தித்து சந்தித்து மனம் சோர்ந்து விட்டாய். இன்று நடக்குமோ இல்லை நாளை நடக்குமோ என்று எதிர்பார்த்து எதிர்பார்த்து காத்திருந்து அலுத்து விட்டாய். என்றுதான் நடக்கும், எப்பொழுதுதான் நடக்கும் என்ற வெறுமை உன் மனதில் சூழ்ந்து விட்டது. நடப்பதெல்லாம் நடக்கட்டும், நடக்கும்போது நடக்கட்டும் என்றெல்லாம் இந்த வாழ்க்கையை சலித்து கொண்டு விட்டாய். என் கண்மணியே, நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை கூறவே உன் அப்பா நான் வந்திருக்கிறேன். இப்பொழுது இந்த நொடி நீ எதுவும் செய்யாதே. உன் கவலைகள், பிரச்சனைகள், சிக்கல்கள் என எல்லாவற்றையும் மறந்துவிட்டு இதோ உன் தந்தையின் மடியில் சற்று ஓய்வு எடுத்துக்கொள். இப்பொழுது உன் மனதில் ஆயிரம் ஆயிரம் குழப்பங்கள் நிறைந்து இருக்கிறது. ஆயிரம் ஆயிரம் சங்கடங்களுடனே வாழ்ந்து கொண்டு இருக்கிறாய். நீ இப்பொழுது இருக்கும் மனநிலையில் எங்கும் செல்ல வேண்டாம். என்னை மட்டும் வழிபடு. மனம் அமைதியான பிறகு மற்றதை யோசிக்கலாம். அதுவும் நானே தக்க சமயத்தில் எதை செய்ய வேண்டும் என்பதை நான் தெரிவிக்கிறேன். உன் எதிர்காலம் இன்னும் முடியவில்லை, இப்பொழுதுதான் ஆரம்பித்து இருக்கின்றது. அனைத்தையும் என் கையில் விட்டுவிடு. நிம்மதியாக இரு. எதையும் யோசித்து கொண்டே இருக்காதே. கலங்கிய நீர்நிலை போல் உன் மனது இப்பொழுது கலங்கி இருக்கிறது. இந்த குழப்பமான மனநிலையில் எந்த முடிவையும் உன்னால் தீர்க்கமாக எடுக்க முடியாது. சரியான முடிவையும் உன்னில் சிந்திக்கவும் முடியாது. குழந்தையே, என்னதான் நடக்கிறது, என்னதான் நடக்கும் என்று புரியாத மனநிலையில் நீ இருக்கிறாய். தினமும் உன் அப்பாவின் வார்த்தைகளை கேட்டு நம்பிக்கையோடு தான் இருக்கிறாய். உன் மனதில் என் மீதான நம்பிக்கை வளர்ந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் அதைவிட பயம் உன்னை சூழ்ந்து கொண்டது. இந்த நம்பிக்கைகள்லாம் பலித்து விடுமா, நம் கனவுகளெல்லாம் நிஜமாகி விடுமா என்று நித்தமும் கற்பனையிலேயே வாழ்ந்து கொண்டு இருக்கின்றோமே. இந்த கற்பனைகளெல்லாம் கனவாகி போய்விடுமா அல்லது நிஜமாக நம் வாழ்வில் நிகழுமா என்றெல்லாம் அதிகமாக குழம்பிக் கொண்டு இருக்கிறாய். சில சமயங்களிலோ எல்லாம் நடக்கும், நல்லதே நடக்கும் என்று உறுதியாக இருக்கிறாய். ஆனால் பல சமயங்களிலும் நடக்காமல் போய்விடுமோ, எதிர்மறையாக ஏதாவது நடந்துவிட்டால் என்ன செய்வது என்றுதானே நினைக்கிறாய். எதற்காகவும் குழம்பிக் கொண்டு இருக்காதே மகளே. உன் அப்பா நான் இருக்கிறேன். உன்னை பார்த்து கொள்ள உன் அப்பா நான் இருக்கும் பொழுது நீ எதற்காக பயப்படுகிறாய்? என் ஆசீர்வாதம் உனக்கு என்றும் உண்டு. அடுத்தடுத்து என்ன நம் வாழ்வில் செய்வது, இனி நம் வாழ்வில் என்ன இருக்கிறது என்றெல்லாம் யோசித்து இருக்கின்றாய் என்று நான் அறிந்து கொண்டுதான் இருக்கின்றேன். கண்மணியே, இந்த அம்மாவை விடாப்பிடியாக பிடித்து கொண்டே இருக்கின்றாய். பின்பு ஏன் குழப்பங்கள்? உன்னை நான் சோதிப்பேனே தவிர ஒருபோதும் கைவிட மாட்டேன். உனக்கான தேவைகளை அள்ளித்தரத்தான் போகிறேன். இதற்கான தகுதியை நீ பெற வேண்டும் அல்லவா? அதனால்தான் இந்த பரீட்சை. மனம் கலங்காதே, எல்லாமே இந்த அம்மாவின் லீலைகளால் தான் என்பதை உணர்ந்து அமைதி கொள். மனதை அமைதியாக வைத்துக்கொள். உன் அம்மா வாராகி கூறுவதை முழுமையாக கேட்டு கடைபிடித்து வா. உன் வாழ்வில் நிச்சயம் எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாயிரு. இல்லாதது எதுவோ இறைவன் கொடுக்க போவது என்று நம்பிக்கையோடு இரு என்று உன்னை நான் காண வந்தது நிச்சயம் நல்லதற்காகவே. உன் வாழ்வில் இல்லை என்ற சொல்லுக்கே இடமில்லை. ஆம், நீ வேண்டும் அனைத்தையும் உனக்கு கொடுத்து உன் வாழ்வை நிறைக்கவே உன் அம்மா அவதரித்து இருக்கின்றேன். யாருக்கு எது நன்மை அளிக்குமோ அதுக்கேற்றவாறு நான் அவர்களுக்கு கொடுப்பேன். கொடுக்கப்பட்டது எதுவாக இருந்தாலும் அது நான் அளித்தது. நீயோ உணர்ந்து கொள். இல்லாததை பற்றியும் கிடைக்காதவை பற்றியும் நீ இழந்ததை பற்றியும் எப்பொழுதும் கவலை கொள்ளாதே. இவற்றையெல்லாம் நீ கரங்களில் சேர்ப்பது உன் அம்மாவின் கடமை. உன் வாழ்க்கையில் இதுவரை பயணித்த பாதையினை நான் கொஞ்சம் திரும்பி பார்க்கிறேன். சந்தோஷம் நிம்மதியை விட கஷ்டமும் கண்ணீரும் என்னால் உணர முடிகிறது.
அதற்கு நான் நிச்சயம் நியாயம் வழங்குவேன். அதுவரை நீ பொறுமையாக நம்பிக்கை வைத்து இரு. கடந்த வாழ்க்கையினை எண்ணி நீ ஏங்கி அழுவதால் எதுவும் மாறப்போவதில்லை கண்மணி. எதிர்காலத்தை பற்றிய பயத்தை உன் மனதில் இருந்து அகற்றிவிடு. இப்பொழுது இந்த நொடி எதையும் நினைக்காமல் மகிழ்ச்சியாக இரு. நீ கடந்த காலத்தில் இழந்ததையும் நிகழ்காலத்தில் இழந்ததையும் உன் கைகளில் இல்லாததையும் உரிய காலத்தில் உன் மனம் நிறைய உனக்கு கிடைக்கச் செய்வேன். என் குழந்தையே, நல்லதே நினைக்கும் உனக்கு நிச்சயம் நல்லதே நடக்கும். என் வாழ்க்கையில் என்னதான் நடக்கின்றது? ஒரு நாள் சந்தோஷமாக இருந்தால் மறுநாளே அழ வைக்கின்றதே இந்த வாழ்க்கை. எதற்காக வாழ வேண்டும் என்று உன் மனதில் பல குழப்பங்களை போட்டு குழப்பிக் கொண்டு இருக்கிறாய். உன் வாழ்க்கையில் நான் துணையாக இருக்கிறேன் என்பதை நீ நினைவில் வைத்துக்கொள். வாழ்க்கையில் கஷ்டம் இருக்கலாம், ஆனால் கஷ்டமே வாழ்க்கையாக இருக்கக்கூடாது. இதற்கு ஒரு முடிவே இல்லையா என்று என்னை பார்த்து நீ கேட்கின்றாய். முதலில் உன் மனதை அமைதிப்படுத்து. நான் கூறுவதை கவனமாக கேள். தினமும் என்னை நினைக்கும் உன்னை நான் கைவிட மாட்டேன். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் உன் வேலைகளை சரியாக செய்து முடி. உன் அன்பை புரிந்தவர்களிடம் மட்டும் உன் அன்பை காட்டு. என் இஷ்டத்திற்கு எதுவும் செய்ய முடியவில்லை எனில் என் மனம் எப்படி எனது வேலையை செய்யும் என்று கேட்கிறாயா? உன் வாழ்க்கையை நீதான் வாழ முடியும். அதனால் தான் சொல்கிறேன், நீ நடந்ததையெல்லாம் மறந்துவிடு. உன் வேலையை நீ செய். எந்த வேலையையும் மிச்சம் வைக்காதே. சிரித்த முகத்தோடு இரு. என்றும் புன்னகையுடன் இரு. எதற்காகவும் கலங்காதே. அப்படி இருந்தால் எல்லாம் உன் விருப்பப்படி மாறும். உன்னை சுற்றி இருப்பவர்கள் என்ன வேண்டுமானாலும் பேசட்டும், அதை காதில் வாங்கி கொள்ளாதே. உன் வாழ்க்கையில் நிம்மதியை நீதான் அமைத்து கொள்ள முடியும். அது உன் கையில்தான் இருக்கிறது. எனவே ஏனென்றால் மற்றவர்களுக்கு உனக்கு ஏற்படுத்திய பிரச்சனை நினைத்துதானே இந்த குழப்பத்திற்கு ஆளாகிவிட்டாய். அவர்கள் முன் நீ அழுவதை பார்த்து ஆனந்தமாய் இருக்கிறார்கள் அல்லவா?
அதே சமயம் நீ அந்த மன உளைச்சலை ஓம் நம சிவாய போற்றி என்று கூறிவிட்டு மறந்துவிட்டால் அதை நான் பார்த்து கொள்வேன். நீ முகமலர்ச்சியோடு இருந்தால் அவர்களுக்கு மனம் குழம்பி தவிக்கும். நீ செய்ய வேண்டியது எல்லாம் ஒன்றே ஒன்றுதான். சிரித்த முகம் பூத்த பூவாயிரு. உன் எண்ணத்தையும் உள்ளத்தையும் சுத்தமாக வைத்துக்கொள். உனக்கு வேண்டியதை என்னிடம் கேட்டு விட்டாய் அல்லவா? நான் பார்த்து கொள்கிறேன். அதை உன் கைகளில் தர வேண்டியது என் பொறுப்பு. உன் அப்பா சொல்வது நினைவில் இருக்கிறதா? அப்படியானால் எனக்காக இப்பொழுது புன்னகை செய். சிரித்து விட்டாய் என் குழந்தையே. உன் அப்பாவின் ஆசீர்வாதம் உனக்கு எப்பொழுதும் கிடைக்கும். நான் இருக்கின்றேன். நாம் இருக்க பயமேன்? ஓம் நம சிவாய போற்றிவோம். ஓம் சிவாய நமக. நல்லதே நடக்கும்.